BWT அரசியல் கள நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் மாநில சிறுபான்மை செயலாளர் Dr ராயல் சேக் அவர்களை அன்புடன் வாழ்த்துக்கள் சார்.
வணக்கம்.
இப்போ இந்த பீகார் தேர்தலில் காங்கிரஸ் வந்து 6 இடம் வந்துருச்சு. இதுவே நீடிச்சா காங்கிரஸ் இருக்குமா இல்லை எப்படி சார்?
6 இடம் பிடிச்சிருக்கு. இதே நீடிச்சா காங்கிரஸ் இருக்குமானா ரொம்ப கேள்வி கூத்தான கேள்வியா இருக்கு.
ம்
காங்கிரஸ் வந்து மிகப்பெரிய ஆலமரம்.
ம்
எங்களை வீழ்த்துவதற்காக தான் பல சதிகள் செஞ்சு அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்று நம்ம
இது வந்து எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம் தானே சார், லாஸ்ட் எலெக்ஷன்ல.
லாஸ்ட் எலெக்ஷன் இல்லை, நமக்கு அதுதானே உண்மை. உண்மையை சொல்றோம், உண்மையை தானே சொல்றோம்.
ம் ம்
5 முக்கியமான காரணங்கள் அவங்க வெற்றி பெற்றதுக்கான காரணங்கள்.
ம்
மெயின் காரணம் வந்து எஸ்ஐஆர்.
ம்
எஸ்ஐஆர் என்ற ஒரு படிவத்தை ரெடி பண்ணி ஒரு செயல்முறைகளை உருவாக்கி 65 லட்சம் வாக்குகளுக்கு மேலே வேட்டையாடி இருக்காங்க.
ம்
அதை ஆதாரப்பூர்வமாக நம்ம சொல்லியிருக்கிறோம் எஸ்ஐஆர்ல. ரெண்டாவது, வெளி மாநிலங்கள்ல இருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலத்திலிருந்து கள்ள வாக்காளர்களை எடுத்துட்டு வந்து வாக்கு போட்டிருக்காங்க. அது ஆதாரம் ஆயிடுச்சு. ஏன்னா அவர்கள் ட்ரெயின்லேருந்து வாரது, குடிப்பட்டது, இது ஆதாரமாக இருக்கு. மூணாவது, அவங்க வந்து ஒரு தேர்தலை அறிவிச்சதுக்கு அப்புறம் மகளிர்களை வந்து தொழில் முனைவராக ஆக்குறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பெண்மணிக்கும் 10,000 ரூபாய் பணம் அரசாங்கத்தினுடைய பணத்தை போட்டிருக்காங்க. அது வந்து ஏறக்குறைய 40,000 கோடி மக்களுடைய வரி பணத்தை எடுத்து சட்டப்பூர்வமாக கொடுத்த லெஞ்சத்தை ஓட்டை திருடுறதுக்கு சட்ட ரீதியாக பணம் பட்டோடா பண்ணியிருக்கதாக நாங்கள் குற்றச்சாட்டு வச்சிருக்கோம். ஏன்னா தேர்தல் ஆணையம் வந்து தேர்தல் அறிவிச்சிட்டாங்கன்னா அதன் பிறகு வந்து இந்த மாதிரி நாங்கள் வந்து 10,000 அக்கௌண்ட்ல போடுறது இதெல்லாம் செய்யக்கூடாது. இது சட்ட விதிமுறைகளுக்கு மீறினது. அப்போ 10,000 ரூபாய் ஒரு ஒரு பெண்மணிக்கும் கொடுத்துருக்காங்க. கேட்டால் தொழில் முனைவர் ஆக்குறோம். எந்த ஒரு ஃபார்ம் கிடையாது, எந்த ஒரு திட்டம் கிடையாது, எந்த ஒரு அப்ளிகேஷன் கிடையாது. என்ன பண்றாங்க, அக்கௌண்ட் நம்பரை வாங்கிட்டு அந்த பெண்மணிக்கு கிட்டத்தட்ட 10,000 ரூபா, ஒரு வீட்டுக்கு 4 பெண்மணி இருந்தாங்கன்னா 40,000 ரூபா காசு கொடுத்துருக்காங்க. இந்திய வரலாறுலேயே ஒரு கேள்வி கூத்தான தேர்தலாக அந்த தரம் பீகார் தேர்தலை நம்ம பார்க்குறோம்.
நான் அதை பற்றி எந்த ஒரு இல்லை அப்செக்ஷன் நான் தெரிவிக்கல.
இல்லை, நீங்கள் இன்னொரு விஷயத்த பார்க்கணும். இல்லை ஒரே நிமிஷம்.
எப்படி கேட்டீங்கன்னா பிஜேபியை பற்றி எல்லாத்துக்கும் தெரியும்.
இல்லை, நான் உங்களுக்கு இருங்க ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன். 3 விஷயம் தான் சொல்லி, 1-2 விஷயங்கள் உங்களுக்கு இருக்குல்ல. இப்போ பார்த்தீங்கன்னா தேர்தலில் வந்து எஸ்ஐஆருக்கு பிறகு எஸ்ஐஆர்ல 65 லட்சம் வாக்குகள் வேட்டையாடி இருக்கிறாங்க என்பதை தாண்டி எஸ்ஐஆருக்கு பிறகு தேர்தல் ஆணையம் அறிவிக்கிறாங்க, 7 கோடி 7.42 லட்சம் வாக்காளர்கள் பதிவு பெற்றிருக்காங்க கணக்குல, சரிங்களா? 7.42 கோடி வாக்காளர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அப்ப வாக்கு பதிவு நீங்க பாத்தீங்கன்னா 66%, 66% தான் வாக்கு பதிவாயிருக்கு. அப்ப 6 கோடி 7 கோடி 40 7.42 கோடி வாக்காளர்கள 65% வாக்கு விழுந்திருந்தாலும் கூட எவ்வளவு வாக்காயிருக்கணும்? ஏறக்குறைய 5 லட்சம் 5 கோடி வாக்குகள் தான் விழுந்திருக்கணும் இல்லையா? எண்ணிக்கை எவ்வளவு என்னங்கன்னு தெரியுமா? 7 கோடியே 45 லட்சம் வாக்குகள் எண்ணியிருக்காங்க. அதாவது தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆருக்கு பிறகு 65 லட்சம் வாக்குகள் வேட்டையாடியதற்கு பிறகும் வாக்கு பதிவு எவ்வளவு ஆயிருக்குன்னா அதுக்கும் தாண்டி ஒரு 3 லட்சம் வாக்கு, 3 லட்சம் வாக்கு வந்து அதிகமா விழுந்திருக்கு. இது அப்பட்டமான அயோக்கியத்தனம் இல்லையா?
இல்ல, இது வந்து நீங்க குறை மட்டும்தான் சொல்றீங்க, குறைய தவிர வேற எதுவுமே எந்த ஒரு ஆக்ஷன் எந்த ஒரு இதுவுமே எடுக்கலையே நீங்க.
இல்ல என்னைக்கு கோர்ட் சார், இல்ல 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 அப்படி கிடையாது.
இல்ல நீங்களே பிஜேபிக்கு வளர்த்து விடுறீங்களா?
நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். பீகாருடைய தேர்தல் அலௌன்ஸ் பண்ணதை வந்து ரத்து செய்யணும்னு சொல்லி நீங்க கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. என்ன செய்யணும்? ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு எதிர்கட்சியா இருக்கக்கூடிய ஒரு கட்சி, மிகப்பெரிய கட்சி, அவங்களுடைய குற்றத்தை வெளிப்படுத்துறாங்க. யார்கிட்ட வெளிப்படுத்துறாங்க?
சார், நான் பீகார் மக்களே கொந்தளிச்சிருக்காங்க சார், இது மாதிரி நாங்க வந்து ஓட்டு போடல, ஆனா எப்படிதான் ஓட்டு விழுந்துச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி. ஆனா நீங்க ஏன் அதை கொந்தளிக்கிறேன்னு நான் கேட்கிறேன்.
இல்ல, என்ன கொந்தளிக்கன்னு சொல்றீங்க? நம்ம ஒரு இல்ல, ஏன் இப்ப அதெல்லாம் பேட்டியெல்லாம் இல்லை, நிறைய பிரஸ் மீட் கொடுத்துருக்காங்க.
ராகுல் காந்தி அதை பத்தி ஒரு எந்த ஒரு பேட்டியோ எந்த ஒரு பிரஸ் மீட்டோ கொடுக்கலையே.
எங்களோட அந்த தோல்வியை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இது வந்து தோல்வி அல்ல, பிரஸ் மீட்ல சொல்லிட்டாங்க. எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சொல்லிட்டாங்க, பிரஸ் மீட்ல சொல்லிட்டாங்க, நாங்க இந்த தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியாது, நாங்க தோல்வி அடையல, தேர்தல் ஆணையம் அவங்க வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து செலெக்ஷன் கமிஷனா செயல்பட்டு நாங்க குற்றச்சாட்டு வைக்கிறோமே. Election commission is not election commission, is selection commission ஆச்சு. தேர்தல் ஆணையம் வந்து தேர்வு ஆணையம் ஆயிடுச்சு. பிஜேபி தேர்வு செஞ்சு கொடுத்துருக்கு.
இதே தேர்வு தானே இங்க தமிழ்நாட்டை செஞ்சு பார்க்கட்டும்,
செஞ்சு பாக்குறதுன்னு இல்லை சார், இங்க பண்ண முடியாது.
பண்ண முடியாதுல்ல. ஏன் பண்ண முடியாது அப்படின்னா இங்க வந்து எல்லாமே திராவிட கட்சிகள், அவ்வளவுதான்.
இல்ல இல்ல இங்க சார் நீங்க அப்படி கிடையாது, அப்படி கிடையாது சார். இங்க வந்து எப்படின்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லா மாநிலத்துக்கும் எடுத்துக்காட்டா இருக்கிறோம். படித்தவர்கள் இங்க இருக்கிற இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகவியலாளராக இருக்கட்டும், காவல்துறையா இருக்கட்டும், அரசாங்கமா இருக்கட்டும், திராவிட மாடலா இருக்கட்டும், எல்லாமே எடுத்துக்காட்டு. நம்ம தமிழ்நாட்டை பின்னால பார்த்து தான் மற்ற மாநிலங்களை செயல்முறைப்பட முடியக்கூடிய அளவுக்கு இருக்கிறோம். நம்ம கிட்ட அவங்க அவ்வளவு சீக்கிரம் வந்துட முடியாது.
எஸ்ஐஆர் அதனுடைய பாதிப்பு என்ன என்பது யாருக்கு தெரியும்? பீகார் தேர்தலுக்கு பிறகுதானே தெரிய வருது.
ஆமா.
இப்ப நம்ம விழிப்புணர்வு ஆயிட்டோம் இல்லையா? இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா கட்சிகளும் முன்னால நின்று அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்றாங்க. தெரியாதவர்களுக்கு பாரம் பூர்த்தி செய்யறாங்க. வீடு வீடா மக்கள் போறாங்க, இஸ்லாமியர்கள் போறாங்க, தலித்துகள் போறாங்க, எல்லாரும் திமுக, அண்ணா திமுக அனைத்து கட்சிகளும் வீடு வீடா போறாங்க, தெரு தெருவா போறாங்க. நீங்க இன்னும் பார்க்க போனா பாசிச பாஜகவே இதுக்கு உதவி செய்ய முன்னுக்கு வராங்க. அப்ப என்னன்னா பாஜகவுக்கே தெரியுது இது தப்புன்னு. நீங்க பாத்தீங்களா, பல இடங்கள்ல பாத்துருக்கலாம், பாஜக வந்து எஸ்ஐஆருக்கு வந்து விழிப்புணர்வு முகாம் நடத்துறோம்னு. அவனுங்க தான் எஸ்ஐஆர் கொண்டு வரானுங்க. அவங்களே விழிப்புணர்வு முகாம் நடத்தக்கூடிய அளவுக்கு தமிழ்நாடு இருக்கு, அவ்வளவு விழிப்புணர்வா இருக்காங்கிறது சொல்ல வரேன். அதனால வந்து பீகார் வந்து மற்ற அனைத்து மாநிலங்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டு. பீகார்ல அவங்க பாஜக வந்து பீகார்ல செஞ்ச அந்த மெத்தடை வந்து எல்லா மாநிலத்திலும் இம்ப்ளிமெண்ட் பண்ண பாக்குறாங்க. ஆனா அவங்க ரொம்ப சிரமம். ஏன்னா எல்லா மாநிலங்களும் பீகாரை வந்து ஒரு முன் உதாரணமா வச்சுதான் எல்லா மாநிலமும் செயல்படுறாங்க. இப்ப மம்தா பானர்ஜி அம்மா அவங்க கூட இப்ப நடந்த ஆர்ப்பாட்டங்கள்ல அது இதை எதிர்த்து தானே பண்றாங்க. ஏன் பீகார்ல இந்த மாதிரி அயோக்கியத்தனம் பண்ணிட்டாங்க, அதை இனிமே விடக்கூடாது. ஏன்னா அவங்க நம்ம இப்ப நீங்க கேக்குறீங்கல்ல, இப்ப நம்ம பொதுவா வந்து எப்படின்னா தேர்தல் ஆணையத்தை வந்து நம்ம ரொம்ப உயர்ந்த இடமா வச்சு பார்க்குறோம். தேர்தல் ஆணையத்தை நம்ம ஏன் எதுக்கல ஆரம்பத்துல? தேர்தல் ஆணையம் என்பதை ஒரு தனி பாடி. அது நம்ம ஒவ்வொரு இந்திய குடிமகனும் ஒரு கண்ணியமா பார்க்கக்கூடிய ஒரு ஆணையம் அது. அந்த ஆணையம் இந்த ஞானேஷ்குமார் அவர்கள் தலைமையில இருக்கக்கூடிய இந்த ஆணையம் அவர்கள் தேவைக்காக பாஜகவை வெற்றியடை செய்வதற்காக அவர்கள் போட்ட கள்ளத்தனமான திட்டமும் அவர்களுடைய கூட்டணியும் எப்ப வெளிச்சத்துக்கு வருதுன்னா பீகாருடைய வெற்றிக்கு அப்புறம் தான் வெளிச்சத்துக்கு வருது. நம்ம எல்லாத்தையும்
இல்ல, நீங்க குறை சொல்றதெல்லாம் தேர்தல் ஆணையத்தை பத்தி மட்டும் தான் சொல்றீங்களே தவிர அதை ஏன் அதை நம்ம திருத்தி அமைக்க முடியாத அப்படின்றத நீங்க பார்க்க மாட்டேங்கிறீங்கல்ல.
இல்ல தேர்தல் ஆணையத்தை மட்டும் சொல்லல, நம்ம என்ன செய்யணும், வலியுறுத்துறோம், போராடுறோம். இப்ப பீகாருடைய தேர்தல் செல்லாதுன்னு அறிவிக்கணும்னு சொல்லி கோர்ட்டுக்கு போயிருக்கிறோம், குற்றச்சாட்டு வைக்கிறோம். நீங்க நம்ம வைக்கிற எல்லா குற்றச்சாட்டையும் விடுங்களேன். தேர்தல் ஆணையம் வந்து தேர்தலை அறிவிச்சதுக்கு பிறகு ஒவ்வொரு பெண்மணிக்கும் 10,000 ரூபாய் பணம், அரசாங்கத்தினுடைய பணத்தை சட்ட ரீதியா ஓட்டை திருடுறதுக்கு பயன்படுத்தி விலைக்கு வாங்கியிருக்காங்க. ஒரு குடும்பத்துல 4 பெண்மணி இருக்காங்கன்னா 40,000 ரூபாய் அவங்க அக்கௌண்ட்ல காசு போடுறாங்கல்ல. தேர்தல் அறிவிச்சதுக்கு அப்புறம் எப்படி போட முடியும்? கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, பெண்களுக்கு வந்து பெண்களை வந்து தொழில் முனைவர்களை மாத்துறதுக்கு நாங்க போடுறோம் ஸ்கீம்ன்றாங்க. ஸ்கீம் எங்க போட்டிருக்காங்க, என்ன ஃபாரம் இருக்கு, என்ன அப்ளிகேஷன் இருக்கு, எங்க வாங்கினாங்க, எப்படி அதை எந்த முறைப்படி கொடுத்தாங்கன்னு தெரியாது. ஏறக்குறைய 40,000 கோடி செலவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு கடன் வாங்கி 40,000 கோடி செலவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பிரசாந்த் கிஷோர் நேற்று அறிக்கை கொடுத்திருக்காரு.
பிரசாந்த் கிஷோர் நேற்று அறிக்கை கொடுத்திருக்காரு 40,000, அதுக்கு யாரும் பதில் இல்லை. அப்ப நம்ம அதெல்லாம் விட்டுருங்க சார். நம்ம வந்து ஒரு தார்மீக கடமை ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கு இருக்கு, எனக்கு இருக்கு, உங்களுக்கு இருக்கு, எல்லாருக்குமே இருக்கு. அந்த தார்மீக கடமையின் அடிப்படையில் நம்ம பார்த்தோம்னா நல்லா யோசிச்சு பாருங்க. வாக்கு எஸ்ஐஆர் நடத்துறீங்க, 65 லட்சம் வாக்குகளை வேட்டையாடுறீங்க, அதை ஒரு பக்கம் விட்டுருங்க. அது சரியோ தப்போ அது கோர்ட்டு இருக்கு, அது நடைமுறையில இருக்கு, எல்லாம் அப்பீல் பண்ணியிருக்காங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம அவங்களுடைய வெற்றி செல்லாது, அந்த தேர்தலை ரத்து பண்ணணும், அந்த அந்த அறிக்கையை அந்த அறிவிப்பை ரத்து செய்யணும் அப்படிங்கறத நம்ம கோர்ட்டுக்கு போறதுக்கு ஒரே ஒரு ரீசன் போதும். என்னன்னு கேட்டீங்கன்னா, தேர்தல் ஆணையம் தான் சொல்றாங்க, எஸ்ஐஆருக்கு பிறகு 7.42 கோடி வாக்கு பதிவாயிருக்கு. சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த ஒண்ணு போதும். 7.42 கோடி வாக்கு பதிவாயிருக்குன்னு சொல்றாங்க. சரிங்களா? அப்ப 7.42 கோடி வாக்குகள் வந்து அவங்க வாக்காளர் அட்டை கொடுத்திருக்கும் போது, பதிவாயிருக்கும் போது ஏட்டுல பதிவான வாக்குகள் 66.45 சம்திங் பெர்சன்ட்லாம். அப்போ வந்து ஏற்கனவே 66%னா நீங்க 7.42 கோடி வாக்குல 66%னா 5 கோடிக்கு 5 கோடி பிளஸ் தான் வருது. அவ்வளவுதானே எண்ணிக்கையில வரணும். ஆனா எண்ணிக்கையில 7.5 கோடி வாக்குகள், அதாவது போலானத்தையும் தாண்டி வாக்கு விழுந்ததையும் தாண்டி ஏற்கனவே தேர்தல் ஆணையம் சொன்ன பதிவீடு அளவுகோலையும் தாண்டி ஒரு வாக்கு எண்ணிக்கை வருதுன்னா எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்.
அப்படின்னா நீங்க தேர்தல் கமிஷனை நீங்க வந்து குற்றம் சுமத்தவே முடியாத, அவங்க வந்து கரெக்டா சொல்லிட்டாங்கல்ல.
ஏன் சொல்றேன்? இல்ல இல்ல இல்ல, நீங்க ஒன்னும் புரிஞ்சுக்கல. அதாவது நம்ம குற்றம் சொல்லல, தவறு கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. சரிங்களா?
தவறுனாலும் குற்றம்னாலும் எல்லாம் ஒண்ணு.
ஆமா, இல்ல குற்றம் சுமத்தப்படுறது வேற, குற்றவாளின்னு நிரூபிக்கப்படுறது வேற. இப்ப தேர்தல் ஆணையம் அப்படி செஞ்சுட்டாங்க, இப்படி செஞ்சுட்டாங்க, இதை பண்ணிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்றது வேற சார். இப்படி நடந்திருக்குன்னு நிரூபிக்கிறது வேற இல்ல. குற்றத்தை நம்ம வந்து நிரூபிக்கிறோம். அதை வச்சு இப்ப கோர்ட்டுக்கு போயிருக்கிறோம். சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு பதிவாயிருக்கு. என்ன வழக்குன்னா பாருங்க, நீங்க வாக்கு வந்து தேர்தல் ஆணையம் வந்து எஸ்ஐஆருக்கு பிறகு 7.42 கோடி வாக்குகள் பதிவாகி இருக்கதா சொல்றாங்க. வாக்கு தேர்தல் அப்ப வாக்கு பதிவானது 66%, ஏறக்குறைய 66% வாக்குகள். அப்படின்னா 5 கோடி பிளஸ் வாக்குகள் தான் விழுந்திருக்கணும். ஆனா எண்ணிக்கை பண்ணும்போது 7.45 கோடி வாக்குகள் விழுந்திருக்கு. அப்படின்னா ஏறக்குறைய 2.5 கோடி வாக்குகள், 2.5 கோடி வாக்குகள் அதிகமா எண்ணிருக்காங்க விழுந்ததுக்கும் எண்ணுனதுக்கும். இது மூணு கணக்கையுமே எதிர்கட்சி சொல்லல, எந்த காங்கிரஸ் சொல்லல, மற்ற எங்களுடைய கூட்டணி, இந்தியா கூட்டணி கட்சிகள் யாரும் சொல்லல. சொல்றது யாரு? தேர்தல் ஆணையம் தான் சொல்றாங்க. இந்த மூணு statement statement by Election Commission of India. இப்ப எலெக்ஷன் கமிஷன் இந்தியா வந்து அவங்க கொடுத்த அறிக்கையிலே இவ்வளவு பெரிய முரண்பாடு இருக்கு. அந்த தேர்தலே செல்லாது. இதை நோக்கி நாங்க வந்து இப்ப சுப்ரீம் கோர்ட் போயிருக்கோம். பாப்போம் கோர்ட்டு என்ன சொல்லுதுன்னு. நம்ம ஜனநாயக முறைப்படி நம்ம வந்து போயிருக்கோம். கோர்ட்டு என்ன சொல்றோம்? ஏன்னா மற்றதெல்லாம் சார் நம்ம வந்து எல்லாமே குற்றம் சுமத்துறது வேற. தேர்தல் ஆணையம் அப்படி பண்ணிருச்சு, தேர்தல் ஆணையம் இப்படி பண்ணிருச்சு. இப்போ ஒரு சின்ன உதாரணம் வச்சுக்கோங்களேன். நான் சொல்றேன்ல, இப்போ தொழில் முனைவோர்கள் ஆக்குற பெண்கள்னு சொல்லிட்டு 10,000 ரூபாய் ஒரு ஒரு பெண்ணுக்கும் போடுறாங்க அப்படின்னா, தேர்தலுக்கு அப்புறம் தேர்தல் அறிவிச்சதுக்கு அப்புறம் போடக்கூடாதுங்கிறது விதிமுறைகள் இருக்கு. அதை மீறி இருக்காங்க. ஏன்னா நாளைக்கு அதை வந்து பொய் சொல்லலாம், தெரியாதுங்களா? 1008 தில்லு முள்ளு திருகுதாளம் பண்ணலாம். அந்த தில்லு முள்ளு திருகுதாளத்தை விட்டுருங்க. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்க ஹரியானாவில இருந்து ட்ரெயின்ல கள்ள வாக்காளர்களை ஏத்திட்டு வரது புடிபடுறாங்க. கள்ள வாக்காளர்களை ஏத்திட்டு வந்து புடிபடுறாங்க. துண்டோட, பாஜக துண்டோட எல்லாம் உட்காந்து ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டு எடுத்துட்டு வராங்க. அதை பிடிச்சிட்டாங்க. அப்ப அதை பிடிக்கும் போது அப்ப அவங்க சொல்லலாம், நாங்க சும்மா வரோம் கட்சிக்காரங்க, உங்களுக்கு நான் ஓட்டா போட்டோம்னு கேட்கலாம். ஆனா வந்தவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் ஓட்டு போடுன்றாங்க. பிடிச்சி கேட்கும் போது வந்தவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் ஓட்டு போடுன்னு சொல்றாங்க. சரிங்களா? அப்ப அதை கூட நம்ம வந்து அது குற்றம் சுமத்துறோம். இதெல்லாம் குற்றம் சுமத்துறோம். ஓகேங்களா? இது போக நீங்க பாத்தீங்கன்னா அந்த வாக்கு 65 லட்சம் வாக்குகள், 65 லட்சம் வாக்குகள் வந்து நீங்க வேட்டையாடிட்டீங்க அப்படிங்கறது ஆதாரத்தை கொடுக்குறோம். அந்த ஆதாரம் யாருக்கான ஆதாரம்னு பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்துக்கும் எதிர்கட்சிகளுமான அந்த ஆதாரங்கள் எடுத்து தேர்தல் ஆணையத்தை காட்டுறோம். அதை கூட நம்ம வாதங்கள் தான் பண்ணோம். குற்றம் சுமத்திக்கு தான் இருக்கும். ப்ரூஃப் காட்டுறோம், ஏத்துக்கிற மாட்டேங்கிறாங்க. நம்ம காட்டுற ஆதாரங்களை ஏத்துக்கிற மாட்டேங்கிறான். ஏத்துக்கிட்டா நீ வந்து அது கூட நடவடிக்கை எடுக்கணும், பதில் சொல்லணும். நீ பதில் சொல்ல மாட்டேங்கிறா, நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறா. அப்ப என்னன்னா இது வந்து அப்படி கிடையாது. எது எஸ்ஐஆர் நடத்துறா, நீ தான் சொல்றா, இந்திய தேர்தல் ஆணையம் தான் சொல்லுது, 7.42 கோடி வாக்காளர்களை பட்டியலில் வச்சிருக்கோம், வாக்கு இருக்கு அப்படின்ட்டு நீங்க தானே சொல்றீங்க. உங்க statement, it's not our statement. அது வந்து it's not a Congress statement, it's not any Indian alliance statement கிடையாது. அது வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவோட ஸ்டேட்மெண்ட் அது. அப்ப நீங்க தான் சொல்றீங்க. அதன் பிறகு என்ன பண்றீங்க? அப்புறம் தேர்தல் நடக்குது. தேர்தல் நீங்க தான் சொல்றீங்க 66% மேல வாக்கு பதிவாகிருக்கு. இது வந்து வரலாறுல இல்லாத அளவுக்கு அதிகமான வாக்கு பதிவாயிருக்கு. சொல்றது யாரு?
சொல்றது யாரு? தேர்தல் ஆணையம் தான். எண்ணி முடிச்ச உடனே 7.45 கோடி வாக்குகள் எண்ணி சொல்றது நீங்க தான். இது வந்து நிரூபிக்கப்பட்டது. அவங்க வாயாலே அவங்க கணக்குக்கு இப்ப அவங்க பதில் சொல்லணும். மத்த நம்ம 5 காரணங்கள் சொல்றோம் நம்ம தேர்தல் வந்து எப்படி அவங்க வென்றாங்கிறதுக்கு. 4 காரணங்கள் வந்து அவங்க எப்படி வேணாலும் தகுடு தத்தம் பண்ணி ஏமாத்தலாம், பிறண்டு பேசலாம், பிரட்டி பேசலாம். இதுக்கு அவங்க எங்கேயுமே போக முடியாது சார். அதாவது ஜனநாயகத்தை படுகொலை செஞ்சுட்டாங்க. பாஜகவும் தேர்தல் ஆணையமும் ஜனநாயகத்தை படுகொலை செஞ்சிருக்காங்க. இந்திய சுதந்திர வரலாற்றுல இந்த தேர்தல்ல மாதிரி கேவலப்பட்ட அசிங்கப்பட்டது தேர்தல் ஆணையம் இதுவே முதல் தரம், இதுவே முதல் தரம்.
BWT சேனலுக்கு வருகை தந்த டாக்டர் ராயல் சேக் அவர்களுக்கு நன்றி.